வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory பாலமுருகன் பேசுகிறேன். எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டா ரிவ்யூ தான். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ மாதத்துக்கு ஒன்று ரிவ்யூ பண்ணுவோம். போன மாதம் ரிவ்யூ பண்ணியிருந்தோம். ஸோ இந்த மாதம் ரிவ்யூ பண்ண தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சின்ன வண்டி தான் பார்க்க போகிறோம். 5 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். 5 சீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ச் பேக்கு, செடன் டைப் வண்டி, எல்லா டைப் வண்டியுமே பார்க்க போகிறோம். 1 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து வண்டி இருக்குது. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி லோ பட்ஜெட்டில் வாங்கன்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் வந்துடலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் நிறைய இருக்குது. ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ இருக்குது, கியா சோனட் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்க்ஸ்வேகன் வெண்டோ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டி எல்லாமே கிடைக்கும். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பைபாஸ்லேயே இருக்குது. கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ எல்லாமே Low budget வண்டி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் கையில் ஒரு 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதும், எடுத்துட்டு நேராக நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் வாருங்க. ஸோ அதை கட்டிட்டு அதை டவுன் பேமெண்ட்டை கட்டி நீ வண்டி எடுத்துக்கலாம். எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியல் ப்ரைஸ் தான். ஸோ சொல்கிற ரேட்லேருந்து முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க.
நாம முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Low budget விலையில் இருக்க வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா 2,25,000 தாங்க. ஒரு 2.25 லட்ச ரூபாய்க்கு சூப்பரான வண்டி இருக்குது. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெனால்டு கிட்டுங்க, 2016 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 25 FL petrol insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 40லேருந்து 50% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 5 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வெறும் 2,25,000 தான், அதுவுமே நெகோசியல் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற Low budget வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வெண்டோ தான் பார்க்க போகிறோம். டிடிஏ இன்ஜினோட வந்துடும். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,15,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு செடன் டைப் வண்டி, பெரிய வண்டிங்க. 5 பேர் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும், நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வோல்க்ஸ்வேகன் வெண்டோ 2012 மாடல். இது வரைக்கும் 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. TN 58 FL diesel insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. அருமையான வண்டிங்க. ஒயிட் கலர் செம்ம மாசு லுக் கொடுக்கும். லோக்கலில் ஓட்டுறதுக்கு, லாங்கில் ஓட்டுறதுக்கும் சூப்பரான வண்டி. 5 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாங்க.
நிறைய ஸ்பேஸ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஏர் பேக்கோட வர வண்டிங்க. இன்பில்ட் செட்டு வந்துடும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. 3,15,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லக்ஸூரியஸ் வண்டி லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட விலையே 2,65,000 தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாடா போல்டு XT 2016 model. இது வரைக்கும் 1,02,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. TN 29 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 60% இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. 5 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஏர் பேக்கோட வர வண்டிங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் வண்டி, அதனால் நீங்கள் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டலாங்க. செம்ம பிக்கப் கிடைக்கும். மைலேஜும் 18 கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி 2,65,000 தான் வண்டியோட ரேட்டு. இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்க நினச்சிங்கன்னா இந்த வண்டி தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஏன்னா வண்டி அந்த அளவு குவாலிட்டியாக இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 22லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற சூப்பரான ஒரு வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி சியாஸுங்க, ZDI variant. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் செடன் டைப் வண்டி, 5 பேர் போகலாம். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். செடன் டைப் வண்டிங்க, நல்லா பெருசாக இருக்கும். ஒரு 5 பேர் லக்ஸூரியஸாக ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பரான வண்டி. 2016 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 10 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 80% இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Air bag, ABS brake, reverse camera, reverse sensor, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி. 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,65,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 4.75 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டு 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. 1,48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 25 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே 60% இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பரான சீட் கவர் போட்டிருக்காங்க. ரெட் கலர் வண்டி.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ உள்ள ஆண்ட்ராய்டு செட்டு இருக்குது, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஒரு 5 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,45,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரெட் கலரு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2021 மாடலுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07 fuel petrol, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே புதுசு. அடுத்து ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாங்க. டயர்ஸ் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஸோ ஸ்விஃப்ட் அப்படிங்கிற போது மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 5 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. வண்டி உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,75,000 சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு 5 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. சூப்பரான வண்டிங்க. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டில் டீசல் வண்டி. இதுக்கு முன்னாடி பெட்ரோல் வண்டி பார்த்தோம், இது டீசல் வண்டி. 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. White colour, 2017 model, VDI variant, single owner வண்டி. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 29, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே புதுசு தான். அடுத்து ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டியை நேரில் வந்து பாருங்கள். ஒயிட் கலருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும், ரீசேல் வேல்யூ அதிகம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஸ்விஃப்ட்டு அப்படிங்கிற போது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகிற வண்டிங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,65,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4.75 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. சூப்பர் வண்டிங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் தான் பார்க்க போகிறோம். அதுவும் டீசல் வண்டி. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா சும்மா 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் சும்மா தெறிக்க விடுங்க. செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. 2018 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 23, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 50% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக்கு, சீட் கவர் எல்லாமே வந்துடும். இதுவுமே ஒரு செடன் டைப் வண்டிங்க. 5 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ரியர் ஏசிலேருந்து எல்லாமே வந்துடும். மைலேஜும் சும்மா தெறிக்க விடும். 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டீசல் வண்டி. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி வர்றதே கிடையாது. இந்த வண்டி மட்டும்தான் உங்களுக்கு இந்த அளவு மைலேஜ் கொடுக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,45,000 சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு 5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நல்ல வண்டி.